என்ன தர்சன் சொன்ன? சொல்லு தர்சன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
நீங்கள் என்ன சாப்பிட்டுக்கிறீங்கப்பா?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
இதுக்கு முன்னாடி மீன் குழம்பு சாப்பிட்ருக்குறீங்களா?
இல்ல.
அம்மா வைக்க மாட்டாங்களா உங்கள் வீட்டில் வச்சது இல்லையா? பொரிச்சு தான் சாப்பிடுவீங்களா மீன்?
ஆமா.
பாத்தியா, அவன் உண்மை சொல்கிறான் நீ பொய்யுங்கிற. அவன் சாப்பிட்ருந்தா சாப்பிட்ருந்தேன்னு சொல்லுவான்ல, பொரிச்சு சாப்பிட்டேன்னு சொல்கிறான் பாரு உண்மையை
அவனுக்கு தெரியாது கடையில சாப்பிட்டுருக்கோம் இல்ல
இல்லை இல்லை அவங்க பொரிச்சு தான் சாப்பிடுவாங்க. ஏன் தர்சன்?
அ- நாங்க மீன் பிடிச்சிதான் சாப்பிடுவோம் வறுத்து.
அதான் நம்ம மத்தியானம் சாப்பிட்டோம்ல வறுத்து, அது மாதிரி அது மாதிரி தானே வறுத்து சாப்பிடுவீங்க?
அக்கா
நாங்க மீன் பிடிச்சிதான் வருவோம்.
ம்?
புடிப்பியா?
நானும் பிடிச்சிடுவோம்
ஆற்றுல பிடிப்பீங்களா? அப்புறம் நம்ம மதியானம் சாப்பிட்டோம்ல பொரிச்சு, அது மாதிரியே பொரிச்சு சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி குழம்பு வைக்க மாட்டீங்களா? வச்சது இல்லையா அம்மா?
அம்மா மீன்
மீன் பொரிக்கிறதா?
இருக்கா
நீ முதல்ல அதை காலி உண்டு.
இருக்கா வச்சு சாப்பிடுறேன்
பொரிச்சு தட்டா? உனக்கு வேணுமா தர்ஷன்? பொரிச்சு தட்டா ஆளுக்கு ஒன்று
வேணாங்க
பொறிக்கிறியாம்மா
உனக்கு வேண்டாமா? சரி சாப்பிடு பொரிக்கணும்.
எனக்கு மண்டை வேண்டாமா? உ- உடம்பு.
மண்டை நீங்கள் மத்தியானம் மண்டையே சாப்பிட்டீங்க, உடம்பு தான் சாப்பிட்டீங்க.
ஆ ரெண்டு உடம்பு
ஆ மண்டை யாராவது பொரிச்சிட்டு போங்களா இப்போ தர்ஷன் உனக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும்.
பொரிச்சு தட்டுமா ஆளுக்கு ஒன்று
எங்க வேணாம்
உனக்கு இல்லைம்மா, அண்ணனுக்கும் தர்ஷனுக்கும். ஓகே சரி சாப்பிடுங்க சின்னாம்மா, நான் போய் பொரிச்சிட்டு வரேன் ஆளுக்கு ஒன்று
எங்க வேணாம்
எனக்கு ரெண்டு.
ஆ உனக்கு தர்ஷன்?
அம்மா, ஆளுக்கு ஒரு தட்டத்துல போட்டு வச்சுட்டு வா.
ம்.
அம்மா அம்மா எனக்கு ஒண்ணு
அஹ் சோத்துல வச்சு சாப்பிட்டோம்னா முழுதா கீழே கொட்டிரும்.
ம்
சோறு எடுத்து சாப்பிட்டோம் அப்படியே.
ம் சரி சாப்பாடு சாப்பிடுங்க சிந்தாம சாப்பிடுங்க வரேன் ம் ம்.
இல்ல நான் மீன் எடுத்து சாப்பிடுக்குள்ள போட்டு சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும்.
ஆ அப்படி சாப்பிடுவியா நீ? தக்காளி சாப்பாட்டுக்குள்ளேயே இல்லை
எங்க ஊர்ல அப்படிதான் சாப்பிடுவோம்.
பருப்பு சாப்பாடா தக்காளி சாப்பாடா?
நாங்க மீன் குழம்பு தான்
குழம்பு பொரிச்ச மீன் அப்படி பொரிச்ச மீன் அப்படி வச்சு சாப்பிடுவீங்களா?
டெய்லியும் தான். டெய்லியும் மீன் தான்.
சரி.